ஸோ ப்ரோஆக்டிவா எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு அந்த காஞ்சிபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாரு. ப்ரோஆக்டிவா இயங்க ஆரம்பிச்சிட்டார்ல. நீங்க இது வரைக்கும் சொன்னது போல அவர் லெட்டர் பேட் அப்படின்னு சொன்னது போல இனிமே சொல்ல முடியாது. அவரு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக விஜயனுடைய வேகம் எடுக்குது இல்ல அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது.
மக்கள் பிரச்சனைக்கு நின்று போராடி சிறை செல்வானா? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் போல ஓராண்டு சிறைய நிரப்புவானா? அது தகுதி அவன் இருக்கா? இல்ல தானே? சொல்லுங்க பார்ப்போம். இப்ப naam tamilar katchi செந்தமிழ் சீமான் அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்வாரு. நீ சொல்லுவியா? மைக்கை காட்டினா ஓடுவல்ல. பத்து நிமிஷம் பார்க்காம பேச முடியுமா? எங்க அண்ணன் பத்து மணி நேரம் பேசுவார். ஏன்? ஏன்னா மக்கள் முதல்வன். நீ ஊழலை ஒழிக்கணும்னா யாரை ஒழிக்கணும்? ஆதவ் அர்ஜுனாங்கிற ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அப்புறம் என்ன நினைக்கணும்? சாராயத்தை ஒழிக்கணும். அப்ப யாரை ஒழிக்கணும்? புஸ்ஸி ஆனந்த ஒழிக்கணும். இவன் சாராயம் வித்துக்கிட்டு இருக்கான், அவன் லாட்டரி வித்த அந்த கொள்ளையடிச்ச பணத்துல அவன் கட்சி நடத்திட்டு இருக்கான். நீ எல்லா பேரையும் கிட்ட வச்சுக்கிட்டு என்ன என்ன சொல்றது? உன்னை தற்குறின்னு யார் சொல்றோம்னா இது நம்மள புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சாதி கணக்கெடுப்பு நாங்க எடுத்துட்டோம், அதையும் சொல்லுவான் பாருங்க. என்ன பஞ்சமில மீட்பு பேசுவான் பாருங்க. இப்பதான் சொல்லிருக்கானே. இப்ப அண்ணன் பரந்தூர் போனாங்க, அதுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அந்த விமான நிலையம் கட்டுறதுக்கு தடை போட்டிருக்காங்க, அண்ணன் போட்டிருக்காங்க. அந்த அரசு பின்வாங்கிடுச்சு. இவரு நாங்களும் களத்தில் நிற்கின்றோம். எப்ப இருக்க ஆக்கப்பூர்வமா பேசு. என்ன களத்துக்கு வாடா, களத்துக்கு வா, மக்கள்கிட்ட வா, மக்கள் பிரச்சனை குறை கேளு, மக்களோட போராடு, மக்களுக்காக நில்லுன்னு சொல்றோம். நிக்க முடியலன்னு என்ன பண்ண? தற்கொலை தான். தற்கொலைன்னா கோவம் வருது. ஒன்னே ஒண்ணு தாங்க, நீங்க உனக்கு கொடுத்த அஜெண்டா வந்து தமிழக வாக்குகளை பிரிக்கணும். என்ன அதுல நீ இறங்கியிருக்க, அதை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப திமுக நீ குறி வச்சு பேசிட்டு இருக்க. ஏன் பிஜேபி பேசவே இல்லை? ஏன் தூக்கி வச்சு மிதிச்சு விட்டுருவான் அந்த பையன் தானே. இப்ப திமுக அவ்வளவு பேச்சு பேசினால தம்பி, உன் கூட்டத்துல அவ்வளவு பேச்சு பேசினால, ஆ ஐயோ நீ கத்தனல்ல, பிஜேபி பேசி விடு. இளைஞர்கள்ட்ட வந்து திமுக இருப்பா, திமுக ஒரு பேரையும் ஓட்டு போடலங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நினைப்பது அப்படிங்கிறதானே அவர் செஞ்சிருக்கிறாரு. அப்ப இது எந்த விதத்துல உங்களுக்கு எதிரான ஒன்றா இருக்கு?
தம்பி, நீங்க மீண்டும் மீண்டும் கோவப்படுத்துறீங்க. என்ன நான் ஏதாவது சிரிச்சுட்டு பேச நினைச்சிட்டு இருக்கீங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஒரு தற்குறி அப்படின்னு நீங்க குறிப்பிட குறிப்பிட்டீங்க. இதே விஜய் அவர்கள் இப்போது தற்குறி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போக்குக்கு திமுக காரங்க நிறைய பேர் தற்குறின்னு சொல்லி விஜயையோ விஜயுடைய தொண்டர்களையோ அவர்கள் சார்ந்த அந்த இளைஞர்களையோ சொல்லும் பொழுது அதுக்கு பதில் கொடுத்து அவர் பேசியிருக்கிறார். அவருக்கே அந்த விஷயம் விஜய்க்கே ரீச் ஆகி அவர் அதுக்கு ரிப்ளையும் கொடுத்திருக்காரு. இப்பவும் இதுக்கு பிறகும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
இல்ல இல்ல தம்பி விஜய் வந்து நான் தொடக்கமா சொல்றேனே, அந்த நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணாங்கல்ல, அதை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாற்பது நாள் ஓய்வு எடுத்துட்டு இப்பதான் வெளியே வர்றான் தம்பி. இப்ப எங்க வந்திருக்கான்னா இப்ப சேப்பியார் காலேஜ் தங்கச்சி, அது மாதிரி தம்பி பாத்துக்கிடுங்க. சேப்பியார் காலேஜில் போயிட்டு அதுலயும் என்ன பண்றாங்கன்னா, தலைப்பு பாத்தீங்கன்னாக்க காஞ்சிபுரம் மாவட்டம் மக்கள் சந்திப்பு. அங்க உள்ள மக்கள் போனா மக்கள் யாரும் போகல, அது சுற்றி உள்ள பகுதி அவன் அந்த கட்சிக்காரன் தான் போயிருக்கான். அது எல்லாரும் போக முடியாது, அந்த கட்சியில எவன் பொறுப்பாளர் இருக்கானோ அவன் தான் போக முடியும். இதுல தம்பி பேசின ஒரு முக்கியமான தகவலை நாங்க வந்து நான் தம்பி எனக்கே தெரியாத விஷயங்கள்லாம் தம்பி நல்லா பேசினாரு. அதுல ரொம்ப வியந்துட்டேன் தம்பியை பார்த்துட்டு. என்ன வியந்தேன்னா, தம்பி ஒரு பெரிய ஒரு தம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொன்னாரு, காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்தார் அப்படின்னு. அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னது காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்தாரா? ஏண்டா பிக்காலி பேர் இதை சொல்ல வரா ஒரு கூட்டம் இது. அப்புறம் சொல்றார் தம்பி, அந்த ஏரியெல்லாம் நாங்க வந்து நீர் மேலாண்மை பண்ணுவோம். நான் நினைக்கிற சிரிப்பு வந்துச்சு எனக்கு பார்க்கும்போது தம்பி, என்ன சிரிப்பு வந்துச்சு எனக்கு, ஏண்டா பிக்காலி பேல நீ பேசிக்கிட்டு இருக்கல, என்ன காலேஜ்? சேப்பியார் காலேஜா? அந்த காலேஜ் நீர் மேலாண்மைடாது, ஓடுற தண்ணியை மூடி கட்டின காலேஜ் அது. என்ன அப்படின்னா சொல்ற? இல்ல ஊழலை நான் முழுசா ஒழிச்சிருவேன். அப்புறம் எதுக்கு ஆலோசனை வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்க? நீ ஊழலை ஒழிக்கணும்னா யாரை ஒழிக்கணும்? ஆதவ் அர்ஜுனாங்கிற ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அப்புறம் என்ன நினைக்கணும்? சாராயத்தை ஒழிக்கணும். அப்ப யாரை ஒழிக்கணும்? புஸ்ஸி ஆனந்த ஒழிக்கணும். இவன் சாராயம் வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் லாட்டரி வித்த அந்த கொள்ளையடிச்ச பணத்துல அவன் கட்சி நடத்திட்டு இருக்கான். நீ எல்லா பேரையும் கிட்ட வச்சுக்கிட்டு என்ன என்ன சொல்றது, உன்னை தற்கொலைன்னு யார் சொல்றோம்னா இனிமேல் புரிஞ்சுக்கணும். இப்ப இது வரைக்கும் அவரே பதில் சொல்லிட்டார் தம்பியே, நான் ஏன் தற்கொலைன்னு சொல்றேன்னா, ஏன்டா டேய் கேவலமா இல்லையா? எனக்கு என்ன வருத்தம்னா தம்பி, ஒரே வருத்தம் தான் எனக்கு. அந்த பயலுக்கு சீட் எழுதி தர்றாங்கல்ல, ஏ ஃபோர் ஷீட்ல ஸ்கிரிப்ட் அதுக்கு பேரு என்ன, அவன் கொஞ்சம் கவனமா எழுதுங்கப்பா. அந்த ஆள் படிச்சுக்கிட்டு இருக்கான் தெரியும்னு பாத்தீங்கன்னாக்க, அண்ணா சொன்னார் மக்களோடு போ மக்களோடு இருந்தார். அப்புறம் பார்த்தா ஸ்கிரிப்டா வந்துட்டான், பேபேன்னு முழிக்கிறான், எல்லாம் சிரிக்கிறான். நீங்க அந்த காரணம் நல்லா பாருங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு ஆக்கப்பூர்வமா வா. நீ சினிமாக்கார மாதிரியே இருந்தீன்னா நீ எப்படி நீ விளங்குவ? என்ன அதையும் தாண்டி சொல்ற, இருபத்தி ஆறில் என்ன பண்ண போற? அப்படியே மயிரை பிடுங்கி கத்தை கட்டி ஓரம் வைக்க போறியா? இங்க கிரீஸ் டப்பா தடவுனீங்க, இங்க சீட்டை போட்டு மூடுறீங்க. நான் தெளிவா தெளிவா நம் நம் எங்கிட்ட பாடம் கற்ப கத்துக்கிடுங்க. அண்ணா சொன்னதே போறேன். என்ன சொன்னார் அண்ணா? மக்களோடு இரு, மக்கள் மக்களுக்காக வாழுன்னு சொல்றாரு. நாங்க மக்கள் பக்கம் நிக்கிறோம். மக்கள் பிரச்சனையை நாங்க வந்து மக்கள் அணுகுறோம். அதை புரிஞ்சுக்கணும். என்ன, நம்ம குறை கேட்க வந்த பிள்ளைகள் இல்ல, குறை தீர்க்க வந்த பிள்ளைகள். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப நாங்க தான் சரியா போய்கிட்டு இருக்கோம். நீ வந்து எங்களையே காப்பி அடிக்கிறது. இப்ப இன்னும் சொல்லுவான் பாருங்க, இப்ப இந்த சாதி கணக்கெடுப்பு நாங்க எடுத்துட்டோம், அதையும் சொல்லுவான் பாருங்க. என்ன பஞ்சமில மீட்பு பேசுவான் பாருங்க. இப்பதான் சொல்லிருக்கானே. இப்ப அண்ணன் பரந்தூர் போனாங்க, அதுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு கூட்டத்தை வச்சுட்டு அந்த விமான நிலையம் கட்டுறதுக்கு தடை போட்டிருக்காங்க, அண்ணன் போட்டிருக்காங்க. அந்த அரசு பின்வாங்கிடுச்சு. இவரு நாங்களும் களத்தில் நிற்கின்றோம். எப்ப இருக்க? இது என் முதல் களம். இது வரைக்கும் நான் புடுங்க போனியா? இப்ப நீ இருந்த துறை எது? சினிமா துறை. உன் துறைக்கு நீ என்ன செஞ்சு கிழிச்சிருக்க? அது சிக்கல் தீர்க்க முடிஞ்சவனால முடியல தானே? ஏன்டா டேய், நீ தான் அவன் தான் தற்கூரின்னு பார்த்தா நீயே பெரிய தற்கூரியா இருக்க. என்ன ஒரு தலைவன் அந்தஸ்து ஒன்று இருக்கா சொல்லு பாப்போம். உன்னையெல்லாம் நம்ம என்ன பேச வேண்டியிருக்கு இதுல சொல்ற? ஓ என்ன தற்கூரி? ஏய், நீ தற்கூரி இல்லப்பா, நீ கேள்விக்குறி கூட கிடையாது. நீ தமிழகத்தின் வரப்போற ஆபத்து நீ அறிகுறி. என்ன அப்படின்னு சொல்ல முடியும் உன்ன? என்ன இது போல இது போல கால கொடுமை எதுவுமே கிடையாது. ஒரு பேப்பர்ல வாங்கி படிச்சுக்கிட்டு அதையும் ஒழுங்கா ஒப்பிக்க தெரியாம இது சினிமா நினைச்சிட்டு இருக்கியா? இப்ப இன்னும் கூட சொல்றேனே, நீ எதுல உண்மையா இருக்க? இப்ப இது என் மொழி தமிழ், நான் ஒரு தாய்க்கு பிறந்தவன். எனக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் நான் பிறக்கல, தமிழ் தேசியம் தான் பிறந்திருக்கேன். அப்ப ஒருத்தனை ஒரு தாய் தானே பிறக்க முடியும். நீ எப்படி ரெண்டு அம்மாவுக்கு பிறக்கிற? என்ன உனக்கு புரியவே இல்லையே. எவ்வளவு பேர் களி களி ஊத்துறான் உன்னை பாக்குறியா? அறிவே கிடையாது அவனுக்கு, சுத்தம் அறிவே கிடையாது அவனுக்கு. அப்புறம் என்ன சொல்ற? இலவசத்தை ஒழிக்க போறான். எங்க போய் இலவசத்தை ஒழிக்க போறான்? டேய், உன் கட்சிக்காரன் பிள்ளை கிரேட் தூக்கிட்டு வரான்டா, மிக்சி தூக்கிட்டு வரான்டா, பாக்குறியா இல்லையா? உருப்படாத கம்மநட்டி, என்ன கேவலம் பிடிச்சவன, அசிங்கம் பிடிச்சவன, உருப்படியா ஒரு வேலை செய்யறியா? அம்பட்டும் எழுதி கொடுக்கறது அப்படியே ஒப்பிக்கிறது, அங்க பிரேக் விட்டுறது, அப்புறம் சமாளிக்கிறது. ஓ ஹூ ஆக்கப்பூர்வமா பேசு. என்ன களத்துக்கு வாடா, களத்துக்கு வா, மக்கள்கிட்ட வா, மக்கள் பிரச்சனை குறை கேளு, மக்களோட போராடு, மக்களுக்காக நில்லுன்னு சொல்றோம். நிக்க முடியலன்னு என்ன பண்ண? தற்கொலை தான். தற்கொலைன்னா கோவம் வருது, நீ பெரிய தற்கொலை, அல்ல ஒன்னா நம்பர் தற்கொலை. ஏய், நீ எல்லா பழம் செத்து போட சொன்ன உடனே ஓடணும் தானே, நீ கொலகார பையன் தானே, என்ன அப்புறம் என்ன கிடக்கு?
இன்றைக்கு அதே விஜய் காஞ்சிபுரம் மீட்டிங் அட்டன் பண்றாரு. அடுத்து சேலம் மாநாடு நடக்க இருக்கிறது. ஸோ ப்ரோஆக்டிவா எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு அந்த காஞ்சிபுரம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாரு. ப்ரோஆக்டிவா இயங்க ஆரம்பிச்சிட்டார்ல. நீங்க இது வரைக்கும் சொன்னது போல அவர் லெட்டர் பேட் அப்படின்னு சொன்னது போல இனிமே சொல்ல முடியாது. அவரு அடுத்தடுத்து தொடர்ச்சியாக விஜயனுடைய வேகம் எடுக்குது இல்ல அவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது.
சிவா நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சேலத்துல சாலை அவன் ரெடியா இல்ல, என்ன அவன் அனுமதி கேட்டிருக்கான், அங்க உள்ளன்னு சொல்லிட்டான், எப்பப்பா நீ வராப்பான்னு சொல்லிட்டான். அதுக்கு பிறகு காஞ்சிபுரம் அவங்க எல்லாம் ஒரே ஜப கூட்டம் உள்ள அந்த ஜேப்பர் காலேஜ் அந்த பையன்லாம் வந்து ஒரே ஜப கூட்டம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என்ன அந்த கும்பல்ல போய் தான் அந்த அறையை எடுத்து அவங்க வந்து பேச பேசுனது. அதுல கூட ஆயிரத்தி எட்டு சிக்கல். இப்ப நீங்க பாத்துருப்பீங்க அந்த குஷியானதெல்லாம் பாருங்க. நான் தான் குழந்தைய தூக்கிட்டு வரான்னு சொன்னேன், ஏன் வந்த என்ன நீ போம்மா உள்ள அனுமதி இல்லை, பார்த்திருப்பீங்க. என்ன திருந்தாத தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு நாம திருத்தினா கூட திரும்பவும் அவங்க சினிமா பாணியிலே வச்சுக்கிட்டு பெரிய ஒரு திரை கவர்ச்சியை காட்டி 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 பெரிய மகான் போல காட்டுறது. அவன் ஒரு மயிருக்காக மாட்டான், அது எங்களுக்கு தெரியும். என்ன மக்கள் பிரச்சனைக்கு நின்று போராடி சிறை செல்வானா? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் போல ஓராண்டு சிறைய நிரப்புவானா? அது தகுதி அவன் இருக்கா? இல்ல தானே? சொல்லுங்க பாப்போம். இப்ப naam tamilar katchi செந்தமிழ் சீமான் அனைத்து கேள்விக்கும் பதில் சொல்வாரு. நீ சொல்லுவியா? மைக்கை காட்டினா ஓடுவல்ல. பத்து நிமிஷம் பார்க்காம பேச முடியுமா? எங்க அண்ணன் பத்து மணி நேரம் பேசுவார். ஏன்? ஏன்னா மக்கள் முதல்வன், நீ தமிழ்நாட்டு சனியன். எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் மக்கள் முதல்வன், நீ தமிழகத்தின் சனியன். என்ன இதுதான் நான் பதிவு பண்றேன். ஏன்னா நீங்க வந்து எங்களுடைய இப்ப எங்களே தான் ஃபாலோ பண்றீங்க, எங்களுக்கே தெரியுது. இப்ப தொகுப்பு யார் வச்சா? நாங்க தான் வச்சோம். அதை பிடுங்கின, கலரை பிடுங்கின. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நாங்க என்னென்னலாம் பேசுறோமோ அப்படி காப்பி அடிக்கிறது, எங்கிருந்தா அப்படி பிடுங்கிறது, அதை பேசி விடுறது. எனக்கு கோபமே என்னன்னா, டேய் அவனுக்கு அந்த எழுதி கொடுக்குற அந்த கொஞ்சம் ஸ்கிரிப்டை மாத்தி எழுதி கொடுங்கடா, கொஞ்சம் புரியுற மாதிரி எழுதி கொடுங்கடா. என்ன தேவையில்லாம வந்து அவன் திட்டு வாங்குறான். இப்ப நீ நல்லா எழுதி கொடுத்தா பேசிட்டு போவான் பாவம். அவன் சுயமா பேச முடியாது, சிந்தனையும் கிடையாது, அந்த அடிப்படை அறிவும் கிடையாது. சுயமா மக்களுக்கு வந்து பேச வேண்டிய தகுதி அவனுக்கு கிடையாது. ஏன்னா அவன் பசியோட இருந்திருப்பானா? சொல்லுங்க பாப்போம். என்ன கண்ணோட வாழ்ந்திருப்பானா? ஏழையா இருந்திருப்பானா? அவனுக்கு பசியின் அருமை புரியாது. ஆகவே இந்த அரசியலே வந்து அவன் அன்பிட்டு, அரசியலுக்கு அவன் அன்பிட்டு, அது மாதிரி புரிஞ்சுக்கிடணும். என்ன இல்ல அவர் வந்து அவங்க சேலத்துல வந்து அப்படியே புடி கத்த கட்டிடுவாரு அவரு, இப்ப காஞ்சிபுரம் முடிச்சிட்டாரு, தமிழகம் ஃபுல்லா போய். ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க உனக்கு கொடுத்த அஜெண்டா வந்து தமிழக வாக்குகளை பிரிக்கணும்.
என்ன அதுல நீ இறங்கியிருக்க, அதை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப திமுக நீ குறி வச்சு பேசிட்டு இருக்க. ஏன் பிஜே பேசவே இல்லை? ஏன் தூக்கி வச்சு மிதிச்சு விட்டுருவான் அந்த பையன் தானே. இப்ப திமுக அவ்வளவு பேச்சு பேசினால தம்பி, உன் கூட்டத்துல அவ்வளவு பேச்சு பேசினால, ஆ ஐயோ நீ கத்துனல்ல, பிஜே பேசி விடு, தூக்கி வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. நாளைக்கு வந்து நிற்கும் ஈடி. என்ன அவ்வளவு பயம் இருக்கு தானே உனக்கு? என்ன நான் என்ன சொல்றேன்னா, அடிப்படையிலேயே படிச்சுக்கிட்டு வாங்க, அரசியல் பழகுங்க. இல்லைன்னா ஒரு ஆறு மாசம் என் கட்சிக்கு வாங்க. எங்க கட்சியில வந்து மழலையர் பாசறை இருக்கு. மழலையர் பாசறை குழந்தைங்க, அஞ்சு அஞ்சு வயசு பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க ட்ரெயின் எடுங்க, ஒரு ஆறு மாசம் எடுங்க. அவன் அழகா கற்பிப்பான், இதுதாண்டா அரசியல் அவன் போதிப்பான். அதுக்கப்புறம் கொண்டு போய் நீ வந்து அரசியல் பண்ணு. எடுத்த உடனே அப்படி சிஎம் தான், ஆஹா வா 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 வா. நான் போய் இப்ப கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், என்ன நீ ஒழுங்கா வரணும். இந்த தற்குறி மாதிரியே அணில் குஞ்சு மாதிரியே வந்த காலத்துக்கு வந்த அப்புறம் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டேன், அது ரொம்ப மோசமா இருக்கும். என்ன அறிவோட வாங்கடா, அறிவே கிடையாது உங்களுக்கு. எழுதி கொடுத்தா ஒழுங்கா படுறா, அங்கே பிரேக் விட்ட நீ ஒரு தலைவன், அதுக்கு ஒரு கூட்டம். கேவலம், தமிழகத்தின் உச்சகட்ட கேவலமுங்க அது.
இல்ல, நீங்க உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? நீங்க வந்து நாம் தமிழருடைய பிரதான நோக்கமும் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு, அதே போன்ற பாஜகவுடைய எதிர்ப்பு. திமுகவுடைய எதிர்ப்பை இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கிட்ட விஜய் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. திமுக எதிர்ப்பு மனநிலை அவர்களிடம் உருவாகி இருக்கு இல்லையா? இது நீங்கள் செய்ய வேண்டியது அல்லது நீங்கள் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நினைப்பது அப்படிங்கிறதானே அவர் செஞ்சிருக்கிறாரு. அப்ப இது எந்த விதத்துல உங்களுக்கு எதிரான ஒன்றா இருக்கு?
தம்பி நீங்க மீண்டும் மீண்டும் கோவப்படுத்துறீங்க. என்ன நகை சிரிச்சுக்கிட்டு பேச நினைச்சிட்டு இருக்கீங்க. இளைஞர்கள் வந்து திமுக இருப்பா, திமுக ஒரு பேரையும் ஓட்டு போடலங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்ப திமுக ஜெயிச்சது வந்து திமுக வெற்றி பெற்று ஜெயிச்சுதா? அண்ணா திமுக மேல இருந்த கோபம் திமுக ஜெயிச்சதுங்க. முன்ன திமுக மேல இருந்த கோபம் அண்ணா திமுக ஜெயிக்கும். இப்படிதான் இவர் இளைஞர்லாம் ஒன்னும் அப்படியே மாத்தில ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணும் கிழிச்சிடல. அவங்களுக்கு பின்னால ஒரு ரசிக கூட்டம் இருக்கு. என்ன அந்த கூட்டத்தை வச்சு அவன் படம் காட்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பின்னால அந்த ரசிக குஞ்சுகள் இருக்காங்க. அவன் தெரியும் எப்படி இருப்பான் தெரியும். அந்த அந்த பொம்பளை பிள்ளைலாம் பாருங்க, எனக்கு ஏன் புருஷனே பிடிக்காது அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன சீமான்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு அடிப்படை அறிவே இல்லாத ஒரு அணில் குஞ்சுகள் என்ன அதை வச்சுக்கிட்டு படம் ஓட்டிக்கிட்டு இருக்கான். என்ன இந்த படம் இருபத்தாறுக்கு மேல ஓடாது. எங்களுக்கு என்ன பெரிய கோபம்னா, நீ மகராசனா வா, மக்களோடு நில்லு, மக்கள் பிரச்சனையை பேசு, மக்களுக்கு தீர்வு வாங்கி கொடு, மக்களுக்கு போராடு, உன்னை வாழ்த்துறேன், வணங்குறேன். அந்த தகுதி உன்கிட்ட இருக்கா? உனக்கு தெரியுமா? எங்க மக்கள்கிட்ட என்ன தாங்க தெரியும் உனக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு? மக்களுக்கு என்ன பிரச்சனை, அடிப்படையில் என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க நிக்கணும். நீ எங்க இருந்து நிப்ப? ஓட்ட முடிப்ப.
திடீர்னு ஓட்டம் முடிச்சிருவேன். அப்புறம் இன்னொன்னு சொன்னா தம்பி, ரொம்ப அதுதான் காமெடி. எல்லாருக்கும் வீடு சரி, எல்லாருக்கும் என்ன மோட்டர் பைக்கிளா சைக்கா சைக்கிளா சரி, அப்புறம் எல்லாருக்கும் டிகிரி, ஓஹோ நீ பெரிய படிச்சு கிழிச்ச வரல, அப்புறம் சொல்லு தம்பி. அட போடா லூசு கம்மநாட்டி அயோக்கிய நாய, எல்லாம் வேணும், நீ செய்வியா? நீ செய்ய முடியுமா? ஏண்டா செத்து போனவனுக்கே பணம் நீ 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 பணம் கொடுக்குற, அவனை வந்து அவன் வீட்டுல போய் சந்திச்சு உண்மையிலேயே நான் வருத்தப்படுறேன், உங்க பிள்ளைங்க உங்க அக்கா தங்கச்சி சத்தத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கிறேன், நீ கவலைப்படாதீங்க, இனி வரும் காலங்கள்ல நான் இருக்கமா சொல்ல ஒரு துப்பு இருக்காடா லூசு பயல, துப்பு இருக்கா உனக்கு? எல்லா பையனும் வர வச்சிங்க தானே பார்த்த, அவன் தான் நீனு, அவன் தானே, நீ போகல, உங்ககிட்ட கொளுத்த பணம் இருக்கு, எல்லா லூசு கம்மாட்டியும் உன்கிட்ட பணத்தை வந்து கொட்டுறான், என்ன உன்னை ஒரு ஆளாக்கணும்னு நினைக்கிறான், அந்த பணத்தை நீ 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 செலவு பண்ற. மக்களுடைய கஷ்டத்துல நிக்க முடியுமா? நீ மக்களுக்கானவனா? இல்ல. நீ யாரு? இந்த மக்கள் நீ விரோதி. நீ அறிவார்ந்த பிள்ளைகளை போறா சினிமா வெளிச்சம்னு காட்டி அவனை அறிவிலா மாத்துற. இப்ப அண்ணன் சீமான் பிள்ளை உள்ள உள்ளவன்னா ஒருத்தன் கூட பேச முடியாது, எல்லாம் பேசுவான். என்ன எல்லாம் அறிவார்ந்தவன். ஊ கூட நிக்கிறவன் ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றான், நேத்து பாருங்க என் பிள்ளை கேளுங்களேன், நான் விஜய் மாமா பார்க்க வந்தேன், அப்புறம் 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 சாக்கடிச்சிட்டு போக வேண்டியதுதான், அப்புறம் தொண்டையில மிதிச்சாங்க வேண்டியதுதான், அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்படிப்பட்ட தற்கொலை கூட்டம்லாம் இருந்தா எப்படி விளங்கும்? விளங்குமா? பாவம் அந்த ஆளும் படிச்சு படிச்சு சொல்றான். அந்த அந்த குஷி ஆனந்தா குஷ்பானந்தா ஏதோ ஒரு ஆனந்தா அவன், அந்த ஆளு பாவம். இந்த எண்பத்தாயிரம் பானே அந்த ஆளு பாவம். அவன் ஏமா பிள்ளை சுட்டிக்கு வர்ற, திரும்ப திரும்ப பிரச்சனை, அவன் கத்துறான் கத்துறான் பாவம். என்ன அப்படிப்பட்ட தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான். அது இது இப்படியே போனா என்ன ஆகும்? நாளைய தலைமுறை பாதிக்குமா பாதிக்காதா? உன் பின்னால வர இத்தனாயிரம் பிள்ளைகளை நீ தப்பா வழிகாட்டினா நாளை தலைமுறை படிக்குமா குடிக்குமா? நல்லா வந்து அவங்களுக்கு தலை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு அறிவார்ந்த செயல் செய்யும் போதுதான் என்ன அவன் அறிவார்ந்தனா வருவான். நீ என்ன பண்ற? இது சினிமாவா? ஷூட்டிங் கட்டுற நீ? நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த கரூர்ல சரணாயகன் ஷூட்டிங் பண்ணாண்டான்னு சொன்னேன், நம்பல, நீ சொல்லிட்டான். அப்படிப்பட்ட பிக்காளி பையனு. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் சமூகத்தையே நீ கெடுத்துக்கிட்டு இருக்க. அதான் சொல்றேன், இந்த மக்களுக்கு நீ ஆபத்தானவன்.
அப்ப ஒரு சமூகத்தை வந்து அறிவார்ந்த சமூகம் மாத்துறதா அறிவில்லா சமூகம் மாத்திரம் நீ மாத்தி மாத்திக்கிட்டு இருக்க. இந்த சமூகம் வந்து எங்க போவோமோன்னு அச்சமா இருக்கு. அதனால தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன், நீ தற்குறி இல்ல, கேள்விக்குறி இல்ல, ஆபத்தான அறிகுறின்னு சொல்றேன். தமிழகத்துக்கு வரப்போற ஆபத்துக்கு நீ மிகப்பெரிய அறிகுறி. என்ன, நீ உன் குடும்பத்தை ஒழுங்கா உன்னை பார்க்க முடியுமா? பார்த்திருக்கியா? துப்பு இல்லல்ல, நீ நாட்டை பார்த்து கழிச்சிருவ. நாங்க நம்பிடணும். வேணாம் தம்பி, போ தம்பி. என்ன அவனெல்லாம் இவ்வளவு நேரம் பேச வேண்டியது அவசியம் இல்லை தம்பி. ஏதோ ஒரு படம் காட்டுறான், அது ஒரு அது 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 ஒரு ஒரு நாடக கம்பெனி. என்ன படம் காட்டுறான், நாமளும் பார்த்துட்டு போக வேண்டியதுதான். இப்படித்தான் அண்ணன் கமலஹாசன் இப்படித்தான் காட்டினார் படமெல்லாம். உலக எங்க பாரு உலக நாயகன் டிவி எல்லாம் போட்டு உடச்சு கிடிச்சுனாரு. இன்னைக்கு எங்க இருக்காரு எனக்கும் தெரியல, பாவம் அவருக்கே தெரியல எங்க இருக்கும்னு. அப்படித்தான் இவர் வந்து அடுத்த கமலஹாசன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இருபத்தாறு இருப்பான், இந்த பையன் இருப்பான், இந்த கும்பலாம் இருக்கும். அதுக்கப்புறம் இருப்பாங்களா? இவனை போல ஆயிரம் பேரை பார்த்தாச்சு. என்ன ஒண்ணு இது, நாங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு வேகமா மகேந்திர போகும்போது குறுக்க வந்து ஒரு நாய் விழுந்தானாவும் ஒரு தடை வருது எங்களுக்கு. திமுகவை அடிச்சு ஓட விடணும்னு நாங்க பயங்கரமா வரும்போது குறுக்க இந்த நாய் வந்து விழுறான். எல்லா மக்களையும் மாத்திட்டோம். அப்ப திராவிட ஆட்சியை துரத்த முடிவு பண்ணி வரும்போது அவன் கும்பிட்டு ஓடும் போது குறுக்க வந்து நாய் விழுது. அப்ப எங்களுக்கு என்ன ஆகுது, நான் பிரேக் போட வேண்டியதா இருக்குது எனக்கு. நான் வேகமா பயணிக்கிறேன் என் மகிழுந்துல, என் கார்ல, இவன் குறுக்க வந்து விடுறான். அப்ப பிரேக் போட்டு போக, அப்ப என் வேகம் குறைஞ்சு போதா இல்லையா? இவ்வளவுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆகவே இவனை பத்தி பேச வேண்டிய தேவை இவ்வளவு நேரம் இல்லை. இருந்தாலும் இல்ல, ஒரு ஆக்கப்பூர்வமா பேசு, நான் ஒத்துக்கிறேன். இருபத்தாறுல அப்படியே அதிகாரத்தை இப்படி பிடிச்சி எல்லாத்துக்கும் அப்படியே காரு, வீடு, வாசல், எல்லா வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்து அப்படியே புடிங்கி கத்த கட்ட போறாரு அவரு. என்ன ஒரு நில தம்பி, ஒரு சினிமா ஒரு பிம்பம் ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். என்ன இப்ப அண்ணா அண்ணான்னு சொல்றாரா, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாரு? எடப்பாடி பழனிசாமி வச்சிருவாரு, ஜெயலலிதா வச்சிருவாரு, அப்புறம் கருணாநிதி வச்சிருவாரு, ஸ்டாலின் வச்சிருவாரு. இவன் வந்து ஒரு சின்ன திமுக. அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து அது மூணு வெற்றி கழகம் வந்துச்சு போல. இப்ப மல்லை சத்யா ஒரு தவெக, வேல்முருகன் ஒரு தவெக, இவர் ஒரு தவெக, எல்லாம் தவெக அடிச்சு ஒட்ட போறான். கர்மம் பிடிச்சவனுங்க. என்ன எப்படியோ சனிய ஒழிட்டுன்னு பார்க்கும்போது நான் ஒரு திமுக ஒழிக்கும் போது இன்னொரு திமுக வந்துட்டான், வந்துடுச்சு. அதுக்கு அடிக்கிற அடி வேற மாதிரி இருக்கும் தம்பி.